அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் 30 78வது அத்தியாயம் ஸுரத்துந்நபா. இதனுடைய வசனங்கள் 40, 25வது ஆயத்திலிருந்து 30 வரைக்கும் பார்க்க போகிறோம். மின ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதற்கு முன்னாடி இருந்த ஆயத்துகளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நரக நெருப்பில் யுகங்களாக தங்கியிருக்கிற நிலையில் இருப்பாங்க, அவங்க அதிலிருந்து வெளிவரக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்த ஆயத்தில் அவங்களுக்கு அதில் எந்தவித குளிர்ச்சியும் கிடைக்காது, அவங்க உடம்பை குளிர்ச்சி செய்வதற்கு எதுவும் கிடைக்காது, அதே போல் அவர்களுடைய தாகத்தை தணிப்பதற்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இனி வரக்கூடிய ஆயத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, இல்லா ஹமீமவ் வகஸகா அப்படின்னா என்ன? கொதிக்கும் நீரையும் சீலையும் தவிர. அப்படி அவங்களுக்கு குடிக்கிற விஷயம் கிடைக்குது அப்படின்னா அந்த விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, கொதிக்கிற நீரும் அது மட்டும் இல்லாமல் ஒரு புண்ணு இருந்தால் அந்த புண்ணுலேருந்து வடியக்கூடிய சீல் அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய வாசம் மிகவும் மோசமானதாக இருக்கும், அதனுடைய டேஸ்ட் அதை விட மோசமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கிடைக்கும். இதுதான் அவங்களுடைய சிவியரான பனிஷ்மெண்ட். எதற்காக அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு வேதனை அப்படின்னா, ஜஸாஉம் விஃபாகா, அதுதான் அவர்களுக்கு தக்க கூலியாகும். விஃபாக் வஃபக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பர்ஃபெக்டாக சூட் ஆகக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட், வேதனை. 100% இது அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்தான். சூராத்துல் ஷூரா அப்படிங்கிறதுல 40வது ஆயத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்க வேண்டியது தான், அவங்க செய்த தவறுக்கு அவங்களுடைய வேதனை கரெக்டான கூலியாக அமையிற மாதிரி தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்த ஆயத், இன்னஹும் கேனு லா யர்ஜூன ஹிசாபா. இவங்க இப்போ இது வரைக்கும் நம்ம அவங்களுடைய என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ எதனால் அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நரகம் கிடைச்சது அப்படின்னா, நிச்சயமாக அவர்கள் மறுமையின் கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலேயே இருந்தனர். அப்போ இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான், அவங்களுடைய பாவத்தை விவரிக்கிறான். அவங்க என்ன பாவம் செய்தார்கள் அப்படின்னா, அவங்க மறுமை அப்படிங்கிற விஷயம் இல்லை, அந்த கணக்கு எடுக்க மாட்டான் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க இருந்தாங்க. மறுமைங்கிற விஷயத்தில் அவங்க நம்பிக்கை கொள்ளலை. இப்போ ஒரு கிளாஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கிளாஸை நம்ம எப்படி அட்டன் பண்ணுவோம்? ரொம்ப அட்டன்டிவாக அட்டன் பண்ணுவோம். அதை கஷ்டப்பட்டு மனனம் செய்யணும்னு நினைப்போம். அதை ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைப்போம். எப்போவுமே அதை சொல்லி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். படித்ததை எழுதி பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். அதே கிளாஸு நமக்கு டெஸ்ட்டு கிடையாது, மார்க் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை நம்ம சீரியஸாக எடுக்க மாட்டோம். ஒரு நாள் அந்த கிளாஸுக்கு வருவோம், கிளாஸுக்கு வராமல் போயிடுவோம். அதே போல் இவங்க என்ன இருக்காங்க, அந்த நம்பிக்கை, அந்த மறுமை அப்படிங்கிறதுல வந்து எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஆயத். அடுத்து வக்கஸபு பி ஆயாத்தினா கிஸ்ஸாபா, அன்றியும் அவர்கள் நம் வசனங்களை மிக்க அதிகமாக பொய்யாக்கி கொண்டிருந்தார்கள். அப்போ இரண்டாவது பாவம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய வசனங்களை அவங்க பொய்யாக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பாவம் மறுமையை அவங்க நம்பலை. இரண்டாவது பாவம் அல்லாஹ்வுடைய வசனங்களை அவங்க பொய்யாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் அடிப்படையாக அமைஞ்சிருக்கு. வகுல்ல ஷெய்யின் அஹ்ஸைனாஹு கிதாபா, நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் அதனை பதிவு செய்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? ஒரு ரிட்டன் ப்ரூஃபாக எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் பதிவேட்டில் பதிவு செய்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை தான் சூரத்துல் கஹஃப்ல 49வது ஆயத்தா, இன்னும் புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்படும், அதிலுள்ளதை கண்டு குற்றவாளிகள் மிக்க அச்சத்துடன் இருப்பதை நீர் காண்பீர். மேலும் அவர்கள், எங்கள் கேடே, இந்த ஏட்டிற்கு என்ன நேர்ந்தது? சிறியவையோ பெரியவையோ எதையும் வரையாது இது விட்டு வைக்கவில்லையே என்று கூறுவார்கள். இன்னும் அவர்கள் செய்த யாவும் அவர்கள் முன் வைக்கப்படுவதை காண்பார்கள். ஆனால் உம்முடைய இறைவன் ஒருவருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அப்போ நினச்சி பாருங்க, இமேஜின் பண்ணி பாருங்க, நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொய்யா இருக்கட்டும், பிறரை பற்றி பேசக்கூடிய அவதூறாக இருக்கட்டும், இல்லை புறம் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் சரி, நம்ம செய்கிற காரியங்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாமே, சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு ரிட்டன் ப்ரூஃபாக அமையுது. இதை நம்ம ஹதீஸ்லேயும் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மறுமை நாளில் எல்லா மனிதர்களும் அல்லாஹ்க்கு முன்னாடி கொண்டு வரும்போது ஒரு மனிதனை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மாலிருந்து கொண்டு வரப்படுறான். அப்போது அவனை கூப்பிட்டு வாங்க ஹிசாபுக்கு அப்படின்னு கூப்பிடப்படுது. 99 ஸ்க்ரோல் வந்து அவன் முன் வைக்கப்படுது. அப்போ அவனுடைய எல்லா என்னெல்லாம் செய்தானோ அதையெல்லாம் அவன் கண் முன்னாடி காமிக்கப்படுது. நீ இதில் எதையாவது நீ மறுக்கிறியான்னு கேட்கப்படும் போது இல்லையா அல்லா அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இவங்க இந்த ஏஞ்சல்ஸ் உன்னுடைய இதில் வந்து ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள் மிகவும் கொடிய நாளாக இருக்க போகுது.
அந்த நாளில் நம்ம எல்லாரும் பாதுகாக்கப்படவர்களாக இருக்கணும் அப்படின்னா இங்கே நம்ம என்ன ஆக்ஷன் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்த ஆயத் ஃபதூகு ஃபலன் நசீதக்கும் இல்லா அதாபா. ஆகவே சுவையுங்கள் வேதனையை தவிர வேறு எதையும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அவர்களுக்கு கூறப்படும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான், உங்களுக்கு நீங்கள் செஞ்ச விஷயத்துக்கு இதுதான் தண்டனை, அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சுவைத்தே தீரணும். இந்த வேதனையில் வந்து எந்த விதத்துலேயும் டிக்ரீஸ் ஆகாது, ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர கம்மியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு சோதனையிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று துவா செஞ்சுட்டு இதோட நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.